விளம்பரம், விளம்பரம், எங்க பார்த்தாலும் விளம்பரங்கள் தான். ரோட்ல ஃபிளெக்ஸ் போர்டுல விளம்பரம், தினசரி செய்தித்தாள்ல பாதி பேப்பர் விளம்பரம், டிவிய போட்டா ஏகப்பட்ட விளம்பரம், மொபைல செய்தி கேட்கலாம்னு பார்த்தா அங்கேயும் விளம்பரம். இப்படி ஒவ்வொரு விளம்பரமும் என்னைய பாரு, நான் சொல்றத கேளுன்னு நம்மள பார்த்து கெஞ்சி கேக்குது. அழகு சாதன பொருட்களுக்கும் சருமத்தை சிவப்பாக்கும் கிரீம்களுக்கும் காட்டப்படும் விளம்பரங்கள் நம்ம மூளைய சலவை செய்து பிரபலங்கள் அந்த குறிப்பிட்ட பொருட்களை உபயோகிக்கிறது மாதிரி காட்டுறாங்க. அழகா இருந்தா தான் வாழ்க்கையில வெற்றி அடையலாங்கிறது மாதிரி சொல்றாங்க. அழகுனாலே வெள்ளைத்தோல்தான்னு நம்மள நம்ப வைக்கிறாங்க. இப்படி சொல்லி சொல்லியே சமூகத்துல நிற பேதங்களை கொண்டு வர்றாங்க. மக்களுடைய மனநிலையையே மாத்துறாங்க. பொதுவா சின்ன பிள்ளைங்களை கவர்றது மாதிரி பல விளம்பரங்கள் உருவாக்கப்படுது. விளம்பரங்கள்ல காண்பிக்கப்படும் வாழ்க்கை தான் நிஜ வாழ்க்கைன்னு பிள்ளைங்க நினைக்கிறாங்க. அதே மாதிரி தாங்களும் வாழணும்னு ஆசைப்படுறாங்க. அதனால அவங்க காட்டுற பொருளை வாங்க சொல்லி அடம் பிடிக்கிறாங்க. இந்த விளம்பரங்கள் நம் கலாச்சாரத்தையே அழிச்சுக்கிட்டு வருது. உண்மையான கடவுளை வணங்குற நாம கவனமா இருக்கணும். நாம வேரூன்றி நிக்கிறதுக்கு அசையாத அஸ்திபாரமாகிய தேவனுடைய வார்த்தை மேல நாம நம்பிக்கை வைக்கணும். கடவுள் மேல நாம வச்சிருக்கிற நம்பிக்கை திடமா இருந்துச்சுதுன்னா இப்படிப்பட்ட கவர்ச்சியான கோஷங்கள், வார்த்தை ஜாலங்கள் நம்ம கவனத்தை ஈர்க்கவே ஈர்க்காது. நம்ம மனம் சலனமடையாது. கண்ட பொருட்களையும் வாங்கி பணத்தை விரயம் பண்ண மாட்டோம். திடமா இருப்போம். இதத்தான் வேதாகமமும் உங்கள் விசுவாசம் மனுஷருடைய ஞானத்தில் அல்ல, தேவனுடைய பலத்தில் நிற்கும்படிக்கு உறுதியாயிருங்கள்னு சொல்லுது.